அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், முஹர்ரம் மாதம் முடிவடைவதற்குள் இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். நீண்ட நாள் தடைப்பட்ட அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். இந்த மாதம் முடிவடைவதற்குள் இந்த மூன்று துஆவையும் ஓதுவோம். அதில் முதலாவது துஆ, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அனைத்து உலகின் ஆட்சி அதிகாரமும் அவனுக்கே சொந்தமானது. அனைத்து உலகின் புகழும் அவனுக்கே சொந்தம். அவன் ஒருவனே. உலகத்தின் உயிர்களை உயிர்ப்பிப்பதும் மரணிக்கச் செய்வதும் அவனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுங்கள். அதன் பின்னால் இரண்டாவது துஆ, யா ரஹ்மானு யா ரஹீமு யா ஹய்யு யா கய்யூம் யா வஹாப். யா ரஹ்மானு யா ரஹீமு யா ஹய்யு யா கய்யூம் யா வஹாப். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, என்றும் உயிருள்ளவனே, பெரும் கொடையாளனே என்ற இந்த துஆவையும் ஓதுங்கள். அதே போன்று மூன்றாவது துஆ, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹ். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹ். அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் மிக பெரியவன். நன்மையின் பக்கம் நெருங்குவதும் தீமையிலிருந்து விலகுவதும் அல்லாஹுவின் நாட்டத்தினாலே நடக்கும். அவன் மிகவும் உயர்ந்தவன், மகத்துவமானவன். யா அல்லாஹ், எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த மூன்று துஆவையும் ஓதுவோம். நிச்சயமாக இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவார்.